வடகிழக்கு அபிவிருத்திக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு ஜப்பான் தயார் என்பதான ஒரு தகவலை நாங்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையுடைய இரண்டாம் பக்கத்தில் அது குறித்த பிரதான செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. வடகிழக்கு அபிவிருத்தி தேசிய நல்லிணக்கத்துக்கு அவசியமான ஒத்துழைப்பை தொடர்ந்தும் வழங்க தயார், ஜப்பான் உறுதி என்பதாகவே அதற்கு பத்திரிகைகள் தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வடகிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்தி மற்றும் தேசிய நல்லிணக்கம் என்பன உள்ளடங்கலாக இலங்கையினுடைய சமூக பொருளாதார அபிவிருத்திக்கு அவசியமான ஒத்துழைப்புகளை தொடர்ந்து வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக ஜப்பான் உறுதியளித்திருக்கிறது. நாட்டுக்கு வருகை தந்திருந்த ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சரின் தென்கிழக்கு மற்றும் தென்மேற்காசிய விவகாரங்களின் திணைக்களத்துடைய பணிப்பாளர் நாயகமும் உதவி அமைச்சருமான ஷின்கோ மியமோட்டோ மற்றும் இலங்கைக்கான வெளி வெளி வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சருடைய பரஸ்பர அரசியல் விவகாரங்களுக்கான மேலதிக செயலர் சசிகலா பிரேமவர்தன் ஆகியோருக்கு இடையிலான மூன்றாவது ஜப்பான் இலங்கை உத்தியோகபூர்வ கொள்கை கலந்துரையாடல் நேற்று முன்தினம் புதன்கிழமை கொழும்பில் நடைபெற்றிருந்தது. இதன் பொழுதுதான் காணப்படு இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அகியோ இசோமாட்டா மற்றும் வெளிவிவகார அமைச்சு உள்ளிட்ட ஏனைய சம்பந்தப்பட்ட அமைச்சுகளுடைய அதிகாரிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். முதலாவது மற்றும் இரண்டாவது ஜப்பான் இலங்கை உத்தியோகபூர்வ கொள்கை கலந்துரையாடல்கள் முறையே இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுகளில் நடைபெற்றிருக்கின்றன. அதன் நீட்சியாக இந்த முறை நடைபெற்ற மூன்றாவது கலந்துரையாடலின் பொழுது இரு தரப்பினரும் தத்தமது நாடுகளுடைய வெளிநாட்டு கொள்கை மற்றும் அதன் கீழ் முன்னுரிமை அளிக்கப்படும் விடயங்கள், பரஸ்பர நல்லுறவு, சமகால சர்வதேச நிலவரம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருப்பதான தகவலும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற விடயங்களாக காணப்படுகிறது. அதே சந்தர்ப்பத்தில் இதன் போது நாடு முகம் கொடுக்க நேர்ந்த பொருளாதார நெருக்கடியை அடுத்து கடன் மறுசீரமைப்பு செயல்முறை உள்ளடங்கலாக பல்வேறு வழிகளிலும் ஜப்பான் வழங்கிய முழுமையான ஒத்துழைப்புக்கு இலங்கை சார்பில் சசிகலா நன்றி தெரிவித்திருக்கிறார். அதற்கு பதிலளித்த ஷின்கோ மியமோட்டோ, ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான செயற்திறன்மிக்க நல்லுறவின் அடிப்படையில் இந்த ஒத்துழைப்பு தொடரும் எனவும் நேர்மையான வளர்ச்சியை அடைவதற்கு ஆதரவளிப்பது எமது நோக்கம் என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்களையும் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.